சொல்லுங்கப்பா, பொங்கலோட சிறப்பு என்ன? பொங்கல் எதுக்கு செலிப்ரேட் பண்றோம்?
பொங்கல்
ம்.
இந்தியாவினுடைய முக்கியமான ஒரு தொழில் என்னென்னா உழவு தொழில் தான். மனிதனுடைய அடிப்படையே உழவு தொழில் தான். அந்த உழவு தொழிலுக்கு ஒரு வணக்கம் சொல்கிற மாதிரியான ஒரு நிகழ்வு தான் பொங்கல். தமிழருடைய திருநாளாக இது கொண்டாடப்படுது. முக்கியமாக இந்த உலகத்தில் உள்ள எல்லாத்துக்கும் தேவை சூரியனுடைய ஒளி. அந்த ஒளியின் மூலமாக தான் எல்லாமே நடக்குது. அப்படி இருக்கும்போது அப்படிப்பட்ட ஒளியை நமக்கு கொஞ்சம் கூட குறைவில்லாமல் கொடுத்துட்டு இருக்கக்கூடிய சூரியனுக்கு வணக்கம் சொல்லக்கூடிய, சூரியனுக்கு ஒரு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு திருநாளாக, அறுவடை திருநாளாக ஆண்டாண்டு காலம் தமிழர்களால் கொண்டாடப்பட்டு வர்றதுதான் பொங்கல் பண்டிகை.
மாட்டுப் பொங்கல், காணும் பொங்கல்.
மாட்டுப்பொங்கல் அது அதனுடைய உப அடிஷ்னல் சொல்லிக்கலாமே. அதுக்கு உழவுக்கு பயன்படக்கூடிய இப்போ நிறைய கருவிகள் வந்துருச்சு, டிராக்டர் வந்துருச்சு, பொக்லின் வந்துருச்சு, எதேதோ வந்துருச்சு. ஆனாலும் உழவுக்கு மிகவும் அடிப்படையாக இருந்தது அந்த மாடு செல்வம்பாங்க. அந்த காலத்தில் வந்து அதிகமான செல்வம் இருக்கிறவங்க யாருன்னு கேட்டால் மாடு அதிகமாக வச்சிருக்கிறவங்க தான் மிகப்பெரிய பணக்காரர்கள்னு சொல்லுவாங்க. திருவள்ளுவர் கூட அதுதான் சொல்லுவார். அதுபோல் அந்த செல்வமாகிய மாட்டை, அந்த பசுமாட்டை வந்து நம்ம கும்பிடுறது அதுதான் மாட்டுப்பொங்கல் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
காணும் பொங்கல்.
காணுப்பொங்கல் அதனுடைய தொடர்ச்சியாக எல்லாரும் ஒரு அந்த அறுவடை அதை வந்து கொண்டாடும் விதமாக அதை எல்லா மக்களுக்கும் பகிர்ந்தளிச்சுக்கிட்டு சந்தோஷமாக ஜாலியாக ஒரு விளையாட்டோட அந்த போன பொங்கலுடைய நிறைவு அப்படின்னு கூட சொல்லலாம். அதை காணும் பொங்கல்னு சொல்லுவாங்க. அதுதான்
காணும் பொங்கல் அன்னைக்கு என்ன பண்ணுவாங்க?
காணும் பொங்கல் அன்றைக்கி ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி போவாங்க. கிராமங்களில் வந்து பூப்பறிக்க போகிறன்ட்டு போய் ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும். மற்றபடிக்கு தமக்கு தெரிஞ்சவங்க வீட்டுக்கெல்லாம் நம்ம வீட்டில் செஞ்சக்கூடிய பலகாரங்கள் இதெல்லாம் கொண்டு வந்து ஷேர் பண்ணுவாங்க. இப்போது நகர்ப்புறங்களில் எல்லோரும் ஒரு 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 நாள் பிக்னிக் மாதிரி எல்லோரும் அதையை வந்து கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. அதனுடைய அடிப்படை தான் அது கொண்டாட்டம், அவ்வளோதான்.
நன்றி. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
Thank you. அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.